இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே என்ற நமச்சிவாயத்தின் ஸ்லோகனின் மூலமாக இந்த நாளை துவங்குகின்றோம். astro bakthi talks என்ற இந்த காணொலியின் அன்பர்களுக்கு இனிய காலை பொழுது துவங்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விஸ்வமாச வருடத்திலே புரட்டாசி புரட்டாசி மாதம் ஏழாம் நாள் செவ்வாய்க்கிழமையான இன்று வளர்பிறையில் துதியை திதி நவராத்திரி இன்றைக்கு ஆரம்பிக்கிறது ஹஸ்த நட்சத்திரத்தோட சேர்ந்து. இன்றைய நாள் இருநூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் வருடம் பிறந்து ஆகிவிட்டது. இன்று நூ தொண்ணூத்தி ஒன்பது நாள் கையில் இருக்கு. நூறுக்கு ஒரு நாள் கம்மியாயிடுச்சு இன்னைக்கு. இன்றைக்கு நல்ல நேரம் காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும், சாயங்கால வேலை நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை வேளையில் பத்தே முக்கால்லேருந்து நாலே பதினொன்னே முக்கால் வரைக்கும், சாயங்கால வேளையில் ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும். இன்றைக்கு ராகு காலம் செவ்வாய்க்கிழமை மூணு மணி நாலரை மணி மத்தியான வேளையில் வரும். குளிகை நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும். காலை வேளையில் ஒன்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் யமகண்டம். வடக்கு திசையிலே சூலம். பரிகாரமாக பாலை பயன்படுத்தலாம். இன்றைக்கு கன்னி லக்னத்திலே சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார் புரட்டாசி மாதத்தில். இந்த மாதத்திலே நாலு நாழிகை இருப்பார், ரெண்டு வினாழிகள் அங்கே இருப்பார். சூரியன் ஆறு மணி மூன்று நிமிடத்திற்கு காலையில் உதய நாரி. ஹஸ்த நட்சத்திரத்திலே சந்திரன் இருப்பதனாலே சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமும் உடைய எஃபெக்டும் இருக்கும். இன்றைய நாளிலே பிரம்ம யோகம் அப்படிங்கிற பிரம்யம் அப்படிங்கிற யோகத்தினுடைய பாலவ கரணம் அப்படிங்கிற கரணமும் இருக்கும். இந்த பிராம யோகம் அப்படிங்கிறது நமக்கு நல்லதொரு சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கு, இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஹெல்த்து ஜிம்மு அப்படியெல்லாம் போகுது, புரோட்டீன் அப்படிலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அதெல்லாம் இன்றைக்கி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பயிர்களுக்கெல்லாம் இன்றைக்கு அந்த ஊட்டச்சத்துக்கள் அதெல்லாம் வைக்கிறது, இயற்கை உரங்கள் போடுவது நல்லது. கல்வி இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது.
இந்த டேங்க் கட்டுறது, வாட்டர் டேங்கெல்லாம் கட்டுறதுன்னா அதெல்லாம் இன்றைக்கி கட்டலாம். அதெல்லாம் ரொம்ப நல்ல நாள். பாலவகரணம் அப்படிங்கிறது புலின்னு வச்சுக்கலாம். ஐயப்பன், புலித்தோடு உளுத்திய சிவன், இவரெல்லாம் மனதில் கொள்ளுங்கள். மங்கள காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு செய்யலாம். உற்சவங்கள் எல்லாம் செய்யக்கூடியது. பிரயாணங்கள் எல்லாம் இன்னைக்கு செய்தால் லாபமாக அமையும். வீடு சம்பந்தப்பட்ட காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லதை கொடுக்கும். இன்றைக்கு துதியை அப்படிங்கிற ரெண்டாவது திதி. எந்த ஒரு காரியங்களும் நமக்கு நல்லதாக நடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து விநாயக பெருமானை வணங்குவோம். விநாயக பெருமானுக்கு இன்னொரு விஷயம்னா யானைன்னு சொல்லுவோம். இந்த தடுக்குன்னு சொல்லக்கூடிய பாயில் வந்து யானை படம் போட்டதெல்லாம் இன்றைக்கி வாங்கலாம். ரொம்ப நல்லா விசேஷமாக. இந்த ஆபரணங்கள், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் இன்றைக்கி வாங்கலாம். இதெல்லாம் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நாள். இன்றைக்கு கூடுதலான பலன் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா கல்யாணம் செய்கிறது இன்றைக்கி நல்லாயிருக்கும். அஸ்த நட்சத்திரத்தோடு சேர்ந்த துத்தியையில் கல்யாணம் செய்வது கூட உசிதமான ஒரு நல்ல நாள். வெளியூர் யாத்திரைகள்லாம் போகணும் அப்படின்னா இந்த யாத்திரைக்கான நல்ல நாள். இன்றைக்கு நவராத்திரியும் ஆரம்பமாகிறது அப்படிங்கிற கூடுதல் தகவலுடன் இந்த நாள் தொடங்குகிறது. இன்றைய நாளிலே சூரியனும் புதனும் கன்னிராசிக்குள்ளே இருக்கிறார். செவ்வாய் துலா ராசிகளை இருக்கிறார். கேதுவும் சுக்கிரனும் நமக்கு அமர்ந்திருப்பது சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு சந்திர பகவான் அமாவாசை யோகத்தில் இருக்கிறதுனால சனியோட கன்னியா ராசிக்குள்ளே இருக்கிறார். சனியின் நேரடி பார்வையான மீன ராசியிலிருந்து பார்க்கப்படுகிறார். கும்பராசிக்குள்ளர ராகுவும், சிம்மராசிக்குள்ள கேதுவும், மிதுன ராசிக்குள்ளர நமக்கு குருவும் அமர இந்த நாள் தொடங்குகிறது. இந்த நாளிலே நாம் என்னென்ன ராசிக்கு எப்படியெல்லாம் பலன் இருக்குன்னு தெளிவாக காண்போம். வாருங்கள் நண்பர்களே. வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே. இன்றைய நாள் வெற்றியின் இலக்கை பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துல கன்னிராசிக்குள்ளர அமாவாசை யோகத்தில் சந்திரன் இருக்கிறார். உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஜெயம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப நல்ல நாள் இன்று.
சூரியனாலே பொருள் வரவை கொடுக்கக்கூடியதும், சந்திரனாலே மகிழ்ச்சியை தரக்கூடியதும், புதனினாலே பொருள் வரவுகளும் ஆபரணங்களும் சேரக்கூடிய ஒரு சுபிட்சமான நாளில் இன்றைக்கு அடியெடுத்து வைத்திருக்கிறீர்கள். இந்த நாளிலே நீங்கள் மனதிலே என்ன எண்ணங்கள் இருந்ததோ அதை எல்லாத்தையும் செயல்படுத்தலாம். தைரியத்தோடு செய்யுங்க, நல்லது நடக்கும். தாராளமாக மனதிலே எந்த விதமான கவலையும் இல்லாமல் தடைகளும் இல்லாமல் சிந்தனைகளை ஓட்டுங்க. பர்ஃபெக்ட் டீல் அப்படின்னு சொல்லலாம். அப்படி உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய சூப்பர் டேல இன்றைக்கி கால் எடுத்து வைத்திருக்கிறீர்கள். ஒன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே நீங்கள் துர்க்கையை வழிபடுவதும், அவருக்கு உதிதமான இந்த சிகப்பு நிற வஸ்திரங்களை பயன்படுத்துவதும் உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் இடம் அப்படிங்கிற கன்னிராசிக்குள்ளர அமாவாசை யோகம். இங்கே சந்திரன் அமர்வதனாலே காரியங்கள் மெதுவாக நடக்கும். அந்த மெதுவாக நடக்கிறதுனால கொஞ்சம் சோர்வு வரும். என்னங்க நம்ம நினச்ச மாதிரி போலிங்களே அப்படின்னு இருக்கும். ஆனாலும் இன்றைக்கு வெற்றியின் இலக்கு உங்களுக்கு உண்டாகும். அவசர அவசரமாக இந்த காரியம் பண்ணிடாதீங்க. அது உங்களை திட்டுறது, அவமானப்படுத்துறது போன்ற விஷயங்களெல்லாம் செஞ்சு கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் அவசரத்தை மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க. வேண்டாம் அவசரம், மெதுவாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுங்க. நான் அஸ்த நட்சத்திரம்னாலே சந்திரனுடைய நட்சத்திரம். மனது ஒருநிலைப்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மட்டும் செய்யுங்க. ரொட்டீனில் இருக்கக்கூடிய ஜாப் செய்யுங்க. புதுசாக எதுவும் இன்றைக்கி புதுசாக கொண்டு வந்து செய்யணும்னா இன்றைக்கி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவசியம் செஞ்சு தான் ஆகணுமா அப்படின்னா துர்கையை வழிபட்ட பிறகு செய்யுங்கள். துர்கைக்குரிய அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கி சுவாமிகிட்ட போய் கொடுத்துட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வந்த பிறகு நீங்கள் செய்வதும், மஞ்சள் கலரையே இன்றைக்கி கலராக யூஸ் பண்ணுவதும், மூன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் கூடுதலான சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே. புதன் உங்களுடைய ராசிநாதன், புத்தி உங்களுக்கு எப்பவும் உண்டு. அப்படிப்பட்ட உங்களுடைய புத்திநாதனானவர் அஸ்தங்கம் அப்படின்னு சூரியனோட மறைந்து போயிருந்தாலும் தன்னுடைய கன்னியா ராசிக்குள்ளர ஆட்சி உச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. இன்றைய நாளிலே அஸ்த நட்சத்திரத்துடன் கூடிய சூரியனுடன் சேர்ந்திருக்கிறார். அட்ச சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். சூரியன் ஏற்கனவே கன்னிராசியில் இருக்கிறார். இவரோடு சேர்ந்து அமரும் போது யோக பலனை நிறைய கொடுப்பார்.
மண், மனை, வாகனம் சொல்லக்கூடிய வீடு, வாகனம் போன்ற விஷயத்திலே புதிய யோக யோகத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. மனதிலே எல்லாரையும் அனுசரித்து போகணும்னு எண்ணங்கள்லாம் வரும். முக்கியமாக விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாய என்பவர்களுக்கு ரொம்ப சுகமோகமான நாள்னு வச்சுக்கலாம். சின்ன சின்ன பிரயாணங்கள் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கலிலே இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாகும். பல விதத்திலும் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால இந்த நாள் ஒரு சுபிட்சமான நாள். கொஞ்சம் வார்த்தையை மட்டும் கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஒன்று மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், பச்சை நிறத்தை நீங்கள் இன்றைக்கு அதிர்ஷ்ட நிறமாக பயன்படுத்துவதும், துர்கையை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே, உங்கள் திறமையை நீங்கள் என்றும் குறைத்து எடை போடுவதில்லை. அதனால் உங்களுக்கு வெற்றி எப்பொழுதும் உண்டு. அமைதியாக நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை நிதானித்து கரெக்டாக கால்குலேட்டிவாக பண்ணுறதுனால எக்ஸிக்யூஷன் பெனிஃபிட் உங்களுக்கு இருக்குது. அதனால் பண வரவை கொடுக்கக்கூடிய நாள் இன்று. சூரியன் நன்மையை தருவதற்கான வாய்ப்புகளும் சந்திரன் பணத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலும் உங்களுடைய ராசியின் பனிரெண்டாம் இடத்துக்குரிய புதனானவர் மூன்றாம் இடத்தில் அமர்ந்ததினாலே செய்யக்கூடிய காரியங்கள் மட்டும் கொஞ்சம் யோசித்து நிதானித்து செய்யுங்க. மறதி வருவதற்காக வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வச்ச பொருள் வச்ச இடத்துல இல்லை அப்படின்னு தேடக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்றது சொல்கிறேன். ஆனாலும் தைரியம் உண்டு. செய்யக்கூடிய காரியங்கள்லாம் டப்பு டப்புன்னு உங்களை சுற்றி பண்ணிட்டு வர சுகபோகங்கள் உண்டு. பயணங்களினாலே உங்களுக்கு லாபங்கள் உண்டு. புகழ் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. ஒன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண் பயன்படுத்துவதும், வெள்ளை சிவப்பு கலந்த நிறங்களை நீங்கள் உபயோகப்படுத்துவதும், இன்றைய நாளிலே துர்க்கை அம்மனை வழிபடுவதும் மேலும் மேலும் உங்களுக்கு நலத்தையும் வளத்தையும் தரும். வாழ்க வளம். வணக்கம் சிம்மம் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தாய் தந்தையரின் பரிபூர்ண ஆசீர்வாதம் பெற்றவர்களாக நீங்கள் இருக்கப் போகிறீர்கள். சுக்கிரகேது சேர்ந்து இருக்கக்கூடிய உங்களுடைய ராசி பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. குடும்பஸ்தானம் என்கிற வாக்கு தனஸ்தானத்துக்குள்ளர கன்னிராசிக்குள்ளர சூரியனும் புதனும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. சந்திரனும் சேர்ந்துக்கிட்டார் இன்னைக்கு. இப்படி குடும்பத்திலே குதூகலங்கள் உண்டாகும். அதனால் சில செலவுகளும் உண்டாகும்.
அதுக்கு முயற்சியின் மூலியமாக வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் கிடைக்கும். அதனால் லாபம் வருவதற்கான விஷயம்தான். செவ்வாய் துலாத்தில் அமர்ந்திருக்கிறார். பார்வை லாபஸ்தானாதிபதியான குருவினால் பார்க்கப்படுகிறார்னு தெரிகிறது. அதனால் பணவரவுக்கான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் இன்னைக்கு உண்டு. கொஞ்சம் கோபம் மட்டும் கம்மி பண்ணிட்டா நல்லது. ஒன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளிலே கிரே கலரை பயன்படுத்தி கொள்ளுங்கள். துர்க்கை மாதாவை மனதிலே வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பும் நல்லதொரு நிகழ்வுகள் எல்லாம், சுபிட்சமான நிகழ்வுகள்லாம் உங்கள் வீட்டில் நடக்க போகுது. இது எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளார இன்னைக்கு சூரிய சந்திர புதன், உங்கள் ராசிநாதன் வலுவான ஸ்திதி இப்படி இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் டெம்பர்மெண்ட்டை டெஸ்ட் பண்ணும். உங்களை சும்மா வந்து ப்ரோக் பண்ணி கோவப்படுத்தி பார்க்கக்கூடிய நாள். அதனால் கொஞ்சம் அசந்து கொடுக்காம இருங்க. வீணாக வரக்கூடிய வம்பு தும்புகளுக்கெல்லாம் போய் மாட்டிக்கிடாதீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சும்மா இருக்காது. குடும்பத்தில் கொஞ்சம் கலாட்டா பண்ணும். சனியினால் பார்க்கக்கூடிய ராசியாக இருக்கிறது இன்றைக்கி. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நாம் சும்மா இருந்தாலும் வம்பு தும்பு வானா வந்து படுத்திடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிறது இன்றைக்கி காஷனாக வச்சுக்கோங்க. செலவுகள் உண்டு, வரவுக்கேற்ற செலவுகள் உண்டு. தூர பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். இன்றைய நாளிலே ஒன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இளம் ஊதா கலர் அப்படிங்கிற கலரை பயன்படுத்துவதும், நவராத்திரி நாயகியான துர்க்கையை வழிபடுவதும் உங்கள் வெற்றிக்கு வழி கொடுக்கும். வாழ்க வளம். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. எதையும் தெளிவாக செய்யும் நீங்கள் பிடிவாதம் என்கிற ஒரு போக்கை இன்றைக்கு கையாள்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பிடிவாதம்னு மனசில் வந்து வீம்பு சண்டை அப்படிங்கிற விஷயம்லாம் வந்தால் கொஞ்சம் நமக்கு இன்றைக்கி இந்த காலம் நல்லதில்லைன்னு மனசில் கொண்டு வாங்க. அனுகூலமான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் இதை விட்டு தான் ஆகணும், ஒரு வழி கிடையாது. இதனால் வீண் செலவுகளுக்கான வழி நிறைய இருக்குது. அதனால் அனாவசிய பிடிவாதத்தை விட்டு விடுங்கள். லாபம் உண்டு, தொழிலும் உங்களுக்கு நல்லதொரு விஷயம் உண்டு. கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கான வாய்ப்பும், வழக்குகளிலே சாதகமான தீர்ப்பும், மருத்துவ செலவிலே குறைந்தான செலவுகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கி நிறைய இருக்குது. அதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. எதிரிகள் உங்களை கண்டு பயப்படக்கூடிய நாளான இந்த நாளிலே ஐந்து ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்வதும், இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துவதும், துர்கையை வழிபடுவதும் மேலும் சிறப்பாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. இன்றைக்கு லாபஸ்தானமான சூரியன், புதன் மற்றும் சந்திரனும் சேர்ந்து அமரக்கூடிய கன்னிராசி இருக்கிறது. லாபம் என்றாலே காரியத்திலே வெற்றியை கிடைக்கக்கூடிய நல்ல நாள், அனுகூலமான நாள். எதையும் சாதிச்சு கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை அழகாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு தைரியமாக எதெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணுங்க. குடும்பத்தை பற்றி அதிகமான கவலையை விட குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு, பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு ஒன்று கண்டுபிடிப்பதற்கான நாளை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் வேகம் விவேகமாக மாறட்டும். அமைதியாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மற்றவருடைய ஆதரவினாலே வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகளை இன்றைக்கு நல்லதாக அமைத்துக் கொடுக்கும். நஷ்டங்கள் குறைந்து லாபங்கள் பெருகக்கூடிய நாளாக மாற்றலாம். இந்த நாளிலே இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுக்கிடுங்க. சும்மா நம்ம வீம்பு பிடிச்சிட்டு இருந்தோம்னா கெட்டுப்பிடுவோம். அதனால் வீம்பு எல்லாம் பிடிக்காமல் இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். இன்பங்கள் பெருக வேண்டும் என்றால், மேன்மை வர வேண்டும் என்றால் இந்த குணநிலைக்கு நீங்கள் மாற வேண்டும். ஒன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே மஞ்சள் கலர் அப்படிங்கிற கலரை யூஸ் பண்ணுவதும், இந்த நாளிலே முழுவதுமே நீங்கள் துர்க்கையை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே ஏற்றத்தை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. நண்பர்களே, இன்றைய நாளிலே தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற ஸ்தானத்துக்குள்ளார சூரியனும் சந்திரனும் புதனும் இருக்கிறார்கள். இந்த தொழில் ஸ்தானத்தில் இவங்கெல்லாம் இருந்துட்டாலே சந்தோஷத்தை பெருக்கிவிடும். நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நல்ல இடப்பெயர்ச்சிகள், பிரயாணங்கள் எல்லாம் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலிலே நல்ல மாற்றங்களை கொடுக்கும். எந்துவான ஒர்க்கெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு இருக்குது. அதனால் சந்தோஷத்தை நிறைய பகிரக்கூடிய ஒர்க் சூப்பர் நாளாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் நேரடியாக பார்க்கறதுனால தொழிலிலே முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கும் சுகங்கள் பெறுவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இல்லற சுகமும் சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையினாலே எல்லா விதத்திலும் ஓரளவுக்கு சுபிட்சமான ஒரு நாளிலே இந்த நாளிலே இருக்கிறீர்கள். அதனால் இன்பம் பொங்கக்கூடிய ஒரு நல்ல திருநாள் என்று நீங்கள் ஐந்து ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே சிவப்பு நிறத்தை உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக பயன்படுத்துவதும், புலிமேல் இருக்கக்கூடிய இந்த துர்க்கை பெரும் துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே மேலும் மேலும் பலத்தையும் நலத்தையும் என்றும் நிலைத்திருக்கச் செய்வாள். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி நண்பர்களே. இன்றைய நாளிலே உங்களுடைய ராசியின் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானானவர் இன்றைக்கு ஒன்பதாம் இடமான கன்னிராசிக்குள்ள இருக்கிறார். கடகராசிக்குரியவர் கன்னிராசியில் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சூரிய புதனுடன் சேர்ந்து அமர்கிறார். நார்மலாக அந்த சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருந்தால் பயம் கொஞ்சம் இருக்கும். எப்பவுமே கொஞ்சம் பயம் இருக்கும் சார் அப்படின்ற மாதிரி இருக்கும். பயத்தோடு கொஞ்சம் தாமதங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை சந்திரன் கொடுத்து விடுவார். ஆனால் இன்னைக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறைய கொடுப்பார். பொருளாதாரத்திலே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளிலே இந்த நாள் முக்கியமான நாள். அயன சயன போகங்கள், கௌரவ பதவிகள், தன யோகங்கள், பிதாமிய வருநாள் ஆசீர்வாதங்கள் போன்றவை நல்ல விஷயமாக நடக்கக்கூடிய நல்ல நாள் இன்று. இதனால் நல்லா கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். ரெண்டு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே புலிமேல் பவனி வரக்கூடிய இந்த அம்பிகை துர்க்கையை வழிபடுங்கள். மஞ்ச கலரை நிறமாக பயன்படுத்துங்கள். சுபிட்சங்களை பலவிதமாக பெருக்கிக் கொள்ளலாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்களுடைய ராசியிலே அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல சூரிய சந்திர புதன் இருக்கிறார்கள். அதனால் சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமத்துடைய எஃபெக்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மனதில் சோர்வு, சிலருக்கு சுவாச கோளாறுகள், சிலருக்கு உடலிலே அவ்வளோ பெருசாக எனர்ஜி இல்லைங்க அப்படிங்கிற சூழ்நிலையும் மனப்பதற்றங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதை கொஞ்சம் ஓவர் கம் பண்ணுறதுக்கு உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்குங்க, ரெஸ்ட் எடுத்துக்கலான்னு தோணும். ஆனால் நீங்கள் உங்கள் விஷயத்தில் எதெல்லாம் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு பண்ண தெரியுமோ அந்த வேலையெல்லாம் நீங்கள் செய்யும்போது நீங்கள் முதன்மைப்படுத்தக்கூடிய சூழ்நிலைக்கு எடுத்து செல்லப்படுவீர்கள். அரசியல், அரசாங்கம் இதிலெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது.
இந்த நாளிலே ஏழு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், துர்க்கையை வழிபடுவதும், சிவப்பு நிறத்தை கைக்கொள்வதும் உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே. சனி பகவான் வக்கரத்தில் இருக்க சூரிய சந்திர புதனால் நேரடியாக பார்க்கப்படுகிற சூழ்நிலையிலே இந்த நாள் அமைகிறது. அஸ்த நட்சத்திரம் அப்படின்னாலே சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திலே சந்திரன் தானாக அமர்ந்து கொண்டிருப்பதனாலே மனோகாரகன் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதனாலே குழந்தைகள் மேலே கொஞ்சம் அதிகமான ஆசை பாசங்கள் இன்னைக்கு வரக்கூடிய சூழ்நிலை. அவர்களுடைய வெற்றியை பார்த்து களிப்படையக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும். அவங்களுக்கு புதுசாக ஒரு விஷயங்களெல்லாம் செஞ்சு கொடுத்து சந்தோஷப்படுத்தணும், குதூகலப்படுத்தணுங்கிற எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு உண்டாகும். அதனால் சந்தோஷம் நிறையா இருக்கும். நிறைய ரிலேஷன்ஸ் கூடெல்லாம் பழகணும் அப்படிங்கிற எண்ணங்களெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். ஆனாலும் மனசில் சில புரியாத கவலை கொஞ்சம் இந்த சுக்கிரனுடைய ஆறாம் இடத்து தன்மையினால் இருக்கும் என்பதும் மறுக்க முடியாது. உங்கள் ராசிநாதன் நாலாம் இடமான மிதுன ராசியில் இருப்பதனாலே ஃப்ரெண்ட்ஸ் கூடெல்லாம் பேசும்போது ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்கிடுங்க. இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இளம் நீல கலரை வந்து இன்னைக்கு பயன்படுத்துங்கள். இன்றைய நாளிலே அனைத்து விதமான கஷ்டங்களையும் ஒழித்து கட்டுவதற்கு ஒரு தெய்வம் உண்டென்றால் துர்க்கையால் முடியும் என்பதனாலே துர்க்கையை வழிபடுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய சிறப்பான நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.